ஒற்றியோம் மிக அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நெறிவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுள்ள வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கேலி சாலை குருந்தம் திருவாசகர் உடைந்த பேரவை மலேசியா சிவயோகர் சுந்தரர் ஆசிரமம் மொரிசியஸ் சாந்தலிங்கர் திருக்கோட்டம் ஆகியவற்றிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து ஒருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் என்று கோத்தகிரி மாரியம்மன் திருக்கோயிலில் திருறிய தெய்வ தமிழ் திருக்குடல் நன்னீராட்டு திருவிழா நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெறவேண்டி நெறிவு செய்கின்றோம் காவாய் நக திரடையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடரு ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நெறிவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்